அக்டோபர் இரண்டாம் தேதி ஈரான் இஸ்ரேலை கடுமையாக தாக்கியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்து வருவதால் உலகளாவிய விமான நிறுவனங்களுக்கு பலத்த அடி விழுந்துள்ளது. எரிபொருள் செலவுகள் மற்றும் நீண்ட மாற்றுப்பாதைகள் தேவைப்படுகிறது. இதன் காரணமாக இஸ்ரேல் ஈரான் மோதல்கள் போக்குகள் வான்வெளியை மூடுவதால் இந்திய விமானங்கள் குறிப்பாக குறிப்பிடத்தக்க இடையூறுகளை எதிர்கொள்கின்றன. நீண்ட பயண தூரங்கள் மற்றும் உயரும் செயல்பாட்டு செலவுகள் ஆகியவை பயணிகளிடம் இருந்து அதிக விமான கட்டணங்களை வசூலிக்க வழிவகுக்கும் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். ஏர் இந்தியா ஏற்கனவே மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் பதட்டங்களுக்கு மத்தியில் பாதுகாப்பு கவலைகளை காரணம் காட்டி டெல் அவிவின் பென்குரியன் விமான நிலையத்திற்கு செல்லும் மற்றும் புறப்படும் விமானங்களை ரத்து செய்துள்ளது. அதைப்போல் அதிகரித்து வரும் எரிபொருள் செலவுகள் விரைவில் டிக்கெட் விலை உயரும் வகையில் வாடிக்கையாளர்களிடம் பெறப்படலாம் என்று விமான நிறுவனம் கூறியுள்ளது. எரிபொருள் விலையின் தாக்கம் மற்றும் கச்சா எண்ணெய் விலை உயர்வு ஆகியவை விமான நிறுவனங்களின் குறிப்பிட்ட அளவுகளை கடந்தால் அவை வாடிக்கையாளர்களிடம் இருந்து வசூலிக்கப்படலாம் என்றும் கூறியுள்ளது. விமான நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் ஒட்டுமொத்த சவால்கள் என்னவென்றால், நீண்ட திசை திருப்பல்கள் விமான எரிபொருள் செலவுகளை அதிகரிக்கும் மற்றும் இந்த வழித்தடங்களில் விமான கட்டணங்கள் அதிகரிக்க வழிவகுக்கும் என்று சில ஆய்வாளர்கள் கூறி வருகின்றனர். நடந்து கொண்டிருக்கும் மோதல்கள் தொடர்ந்தால் ஐரோப்பாவிற்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் இடையேயான விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்படலாம் என்ற அச்சம் அதிகரித்து வருகிறது. பயணிகள் தங்கள் பண்டிகை கால திட்டங்களுக்காக முன்கூட்டியே டிக்கெட் முன்பதிவு செய்ய விரும்புவதால் அடுத்த மாதத்தில் குறைந்தபட்சம் பத்து முதல் இருபது சதவிகிதம் விமான கட்டணங்கள் அதிகரிக்கும். தற்போது Qatar Airways, British Airways, Delta, Emirates போன்ற உலகளாவிய முக்கிய விமான நிறுவனங்கள் இன்று முதல் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கான தங்கள் சேவைகளை நிறுத்திவிட்டன. இதேபோல் ஏர் இந்தியா, இண்டிகோ போன்ற இந்திய விமான நிறுவனங்களும் சர்வதேச விமான நிறுவனங்களுடன் இணைந்து பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஈரானிய வான்வெளியை தவிர்த்துள்ளன.